விஷம் மட்டும் இல்லை, வேகம் கூட இருக்குதாம். அதாங்க, அதுதான் பாம்பு. உலகத்தில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வகையான பாம்புகள் இருக்குதாம். அதில் அறுநூறு வகையான பாம்புகள் மட்டுமே விஷமுள்ளதாக இருக்குதாம். பாம்புகளுக்கு காதுகள் இல்லையாம். தரையில் ஏற்படக்கூடிய அதிர்வுகளை தோலின் மூலம் உணர்ந்து தான் அது புரிஞ்சு கொள்ளுதாம். பாம்பு தன் நாக்கை பயன்படுத்தி தான் வாசனையை உணருமா. பாம்பிற்கு நாக்கு இருந்தாலும் அது சுவைக்க பயன்படுத்தாதாம். சில பாம்புகளால் ஆறு மாதம் வரை உணவுகள் இல்லாமல் உயிர் வாழ முடியுமா. பாம்புகளின் வளர்ச்சிகள் காரணமாகத்தான் பழைய தோலை கழற்றுகிறதாம். ரெட் பெல்லிட் பைத்தான், அனகோண்டா இந்த வகையான பாம்புகள் தான் உலகத்திலேயே மிக பெரிய பாம்பா. இந்த பாம்பு முப்பது அடிக்கும் மேல் வளருமா. கிங் கோப்ரா தான் உலகத்தின் நீளமான விஷப்பாம்பா. இது பதினெட்டு அடி வரைக்கும் வளருமா. பாம்புகள் ஒரே நேரத்தில் நூறுக்கும் மேற்பட்ட முட்டையை இடுமா. அது ஒவ்வொரு வகையான பாம்புகளை பொறுத்து மாறுமா. கடல்ல உள்ள பாம்பு மிகவும் விஷமுடையதான். ஒவ்வொரு பாம்பும் ஒவ்வொரு வகையான விஷங்களை வெளியிடுமா. சில விஷங்கள் நரம்பை தாக்கும், சில விஷங்கள் இரத்தத்தை அழிக்கும், சில விஷங்கள் தசைகளை கரைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷங்களும் ஒவ்வொரு வேலைகளை செய்யுமா. பாம்புகளுக்கு கால்கள் இல்லை. கால்கள் இல்லை என்றாலும் இருநூறுக்கும் மேற்பட்ட மெல்லிய எலும்புகள் உள்ளதால் துடிப்பாக நகர்ந்து கொண்டே சென்று விடுமாம். சில பாம்புகள் ஒரே முறையில் எலியை விழுங்குமாம். இது எவ்வாறு நடக்கிறது என்றால், பாம்பின் தலை விரிவடையும் தன்மையுடையது. அதனால் பெரிய இரையையும் அது எளிதில் விழுங்குமாம். சில வகை பாம்புகளுக்கு விஷங்கள் கிடையாது. அதனால் அது கடிக்காது. ஆனால் அதன் இரைகளை கட்டிப்பிடித்தே கொன்று விடுமாம். மிக கொடிய விஷமுடைய பாம்பு இன்லேண்ட் டைப்பான். இது ஒரு கடியிலேயே நூறு மனிதரை கொல்லும் அளவிற்கு விஷமுண்டாம். இந்த மாதிரியான பாம்பை பற்றி உங்களுக்கு தகவல் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.